அது என்ன அக்ஷரம் அப்படின்னா ரெண்டு அர்த்தம் உண்டு. ஒரு அக்ஷரம் அப்படின்னா எழுத்துக்கள் அப்படின்னு ஒண்ணு உண்டு. இன்னொன்னு அக்ஷரம் அப்படின்னா பிரம்மம், அக்ஷரம்னா பிரம்மம் அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. இப்போ அக்ஷர மணமாலை சாற்ற முதல்ல நான் என்ன பண்றேன்னா, எழுத்துக்களையால் கொண்ட ஒரு மாலை ஒன்றை, ஒரு சொல் மாலையை ஒன்று உனக்கு சாற்றுகிறேன் அப்படின்னு ஒரு அர்த்தம். அப்ப இந்த மாலையை நான் சாற்றும் பொழுது கருணாகர கணபதியே, கருணையையே முதலாக கொண்ட கணபதியே, நீ என்ன பண்ண, கரமருளி காப்பாய், ஒரு கை கொடுத்து என்னை தூக்கு அப்படிங்கிறார். ஒரு கை கொடுத்து என்னை காப்பாத்து. என்ன இன்னொரு விஷயம் என்னன்னா, அக்ஷரம் அப்படின்னா பிரம்மம். இந்த பிரம்மமாக இருக்கக்கூடிய அந்த பரமாத்ம வஸ்துவாக இருக்கக்கூடிய அருணாச்சலனை அடைவதற்காக நான் ஒரு மாலையை தொடுத்து கொண்டு வருகிறேன். அந்த ஜீவாத்மா பரமாத்மா, இந்த ஜீவன் அந்த பரமாத்ம வஸ்துவை நோக்கி சேருவதற்கான பெரிய மாலை ஒண்ணு ரெடி பண்ணின்னு வரேன். அந்த மாலை தான் இந்த நூல். இந்த நூலை நான் மிகச் சிறப்பாக முடிப்பதற்காக நீ கருணாகர கணபதியே கரமருளி காப்பாயே. எந்த ஒரு விஷயமா இருந்தா கூட முதல்ல தேவை எல்லாருக்கும், எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட நமக்கு முதலில் வந்து நிற்க வேண்டியது அனுகிரகம்.